எப்படி? யோகானந்தர் பயத்தை உடனடியாக நீக்க வேண்டும் என்றார். உங்கள் பயம் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து மனதை மாற்றி பிரச்சனையை கடவுளிடம் ஒப்படையுங்கள். அவர் மீது நம்பிக்கை வையுங்கள். எங்கள் துன்பங்களில் பெரும்பாலானவை கவலையிலிருந்து வருகிறது. நோய் வராதிருந்தால் இப்போது ஏன் துன்பப்பட வேண்டும் என்று நீங்கள் கேட்கலாம். நம்முடைய பல்வேறு நோய்களும் பயத்தால் ஏற்படுகின்றன. அதை விட்டுவிட்டால் உடனடியாக விடுபடுவீர்கள். குணமடைவது உடனடியாக நடக்கும். ஒவ்வொரு இரவும் தூங்கச் செல்லும் முன் பரலோகத் தந்தை என்னுடன் இருக்கிறார் என்று நம்புங்கள். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். மனதளவில் உங்களை ஆவியாலும் அவரது பிரபஞ்ச ஆற்றலாலும் சூழப்பட்டதாக உணருங்கள். ஓம் மந்திரத்தை மூன்று முறை அல்லது கடவுள் சொல்லை ஜெபியுங்கள். இது உங்களை பாதுகாக்கும். அவருடைய அற்புதமான பாதுகாப்பை நீங்கள் உணர்வீர்கள். பயப்பட வேண்டாம். பயம் ஏற்பட்டால் உங்கள் கையை உங்கள் இதயத்தின் மீது நேரடியாக தோலின் மீது வைத்து இடமிருந்து வலமாக தேயுங்கள். அப்பா, நான் சுதந்திரமாக இருக்கிறேன் என்று கூறுங்கள். என் இதய வானொலியிலிருந்து பயத்தை அகற்றுங்கள். சாதாரண வானொலியில் உள்ள இடைஞ்சலை நீக்குவது போலவே நீங்கள் இடது பக்கம் முதல் வலது பக்கம் வரை உங்கள் இதயத்தை தொடர்ந்து தேய்த்து பயத்தை நீக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கவனம் செலுத்தினால் அது மறைந்து கடவுளின் மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிப்பீர்கள். மனதை அறிவிக்காமல் பயத்தை அகற்றுவதற்கான போதனைகள் உள்ளன. பயம் பற்றிய யோகானந்தாவின் வார்த்தைகள் அதுவே. அவை கோட்பாடுகளாக வருவதில்லை. ஆனால் இருண்ட தருணத்தில் உங்கள் தோளில் ஒரு வெப்பமான கையைப் போல நீங்கள் மறந்துவிட்ட உண்மையை நினைவூட்டுகின்றன. அவர் சொன்னார், உங்கள் பயம் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து மனதை மாற்றி பிரச்சனையை கடவுளிடம் ஒப்படையுங்கள். இது எளிதாக தோன்றலாம், ஆனால் அந்த ஒரு வரியில் வாழ்க்கை முழுவதும் பயிற்சி இருக்கிறது. பயம் கவனத்தில் வளர்கிறது. அதை நீ அதிகமாக பார்த்தால் அது நிழலாக வளர்ந்து கொண்டே இருக்கும். யோகானந்தர் இதை அறிவார். அதனால்தான் அவர் பயத்துடன் போராடாமல் உங்கள் கவனத்தை நம்பிக்கையின் பக்கம், ஒளியின் பக்கம், நீங்கள் எப்போதும் பார்க்க முடியாதவற்றை பார்க்கக்கூடியவரின் பக்கம் திருப்ப சொல்லினார். எங்கள் பல துன்பங்கள், அவர் சொன்னார், உண்மையான நிகழ்விலிருந்து அல்ல, ஆனால் அதற்கான எதிர்பார்ப்பிலிருந்து வருகிறது. கவலை திருடனாகும். அது நிகழாதிருக்கக்கூடிய ஒன்றுக்காக இப்போதைய அமைதியை கொள்ளையடிக்கிறது. நோயே வராத நிலையில் அறிவு தெளிவாக இருக்கும்போது ஏன் இப்போது துன்பப்பட வேண்டும் என்று அவர் கேட்டார். பயம் மன அழுத்தத்தை உருவாக்கினால், மன அழுத்தம் உடல் மற்றும் மனதின் பலத்தை குறைவாக பலவீனப்படுத்தினால், நமது நலத்தை பாதுகாக்க பயத்தை விடுவிக்க வேண்டும். யோகானந்தா பல்வேறு நோய்கள் உடலில் மட்டுமல்லாமல் மனதிலும், குறிப்பாக பயத்தில் ஆழமாக வேரூன்றி இருப்பதாக நம்பினார்.
இதுவே அவரது போதனைகள் புரட்சிகரமாக மாறும் இடம். பயத்தை விட்டால் உடனடியாக சுதந்திரம் கிடைக்கும். குணமடைவது உடனடியாக நடக்கிறது. உடனடியாக பயத்தை விட்ட அந்த நொடியிலேயே நீங்கள் உங்கள் மையத்திற்கு திரும்புகிறீர்கள். அந்த மையத்திலிருந்து அமைதி, தெளிவு மற்றும் உடல்நல நிவாரணம் கூட தொடங்கலாம். ஆனால் அவர் தத்துவத்தில் மட்டும் நின்றுவிடவில்லை. அவர் நமக்கு கருவிகளை, ஆன்மீகத்தை உடல்நிலைக்கு இணைக்க உணரக்கூடிய நடைமுறைகளை வழங்கினார். ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன் அவர் வலியுறுத்தினார், உறுதியாகச் சொல்லுங்கள், பரலோகத் தந்தை என்னுடன் இருக்கிறார், நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். இதை உதடுகளால் மட்டும் சொல்லாமல் இதயத்தால் சொல்லுங்கள். உங்களை ஒளியின் போர்வையாக சூழ்ந்துள்ள ஆன்மாவின் இருப்பை உணருங்கள். காஸ்மிக் ஆற்றலில் மடிந்திருப்பதை ஒரு எண்ணமாக அல்ல, ஆனால் ஒரு உணர்வாக கற்பனை செய்யுங்கள். அவரும் புனித ஒளியின் சக்தியை கற்றுத்தந்தார். ஓம் மந்திரத்தை மூன்று முறை ஜபிக்கவும் அல்லது கடவுள் என்ற வார்த்தையை மீண்டும் கூறவும். இவை வெறும் வார்த்தைகள் அல்ல, இவை அதிர்வெண்கள். இவை சுத்திகரிக்கின்றன, ஒத்திசைக்கின்றன. அவை நரம்பு மண்டலத்தை சீராகச் செய்கின்றன. முக்கியமாக உங்களை தெய்வீகமான பாதுகாப்புடன் மீண்டும் ஒத்திசைக்கின்றன. ஆனால் அவர் அளித்த மிக மென்மையான வழிமுறை இதுதான். பயம் உணரும் போது உங்கள் கையை இதயத்தின் மேல், சருமத்தின் மேல் வையுங்கள். இடமிருந்து வலமாக மெதுவாக தேய்த்து, அப்பா, நான் சுதந்திரம் என்று சொல்லுங்கள். என் இதய வானொலியிலிருந்து பயத்தை நீக்குங்கள். இது ஒரு அற்புதமான உவமை. இதயம் என்பது ஒரு வானொலியை போன்றது. பயம் என்பது ஒரு இடையூறாகும். ஒரு டயலை சீரமைப்பது போல நீங்கள் அதிர்வெண்களை மாற்றி சிக்னலை மாற்ற முடியும். அவர் எளிதாக இதயத்தை தடவி பயத்தை நீக்க வேண்டும் என்ற விருப்பத்தில் மனதை கவனமாக வைத்தால் அது வலியால் அல்லாமல் இருப்பு, பிரார்த்தனை மற்றும் நிலைத்த நம்பிக்கையால் மறைந்துவிடும் என்று விளக்கினார். பின்னர் அழகான விஷயம் நடக்கிறது. அச்சம் மறைந்தால் அது இடத்தை உருவாக்குகிறது. அந்த இடத்தில் கடவுளின் மகிழ்ச்சியான உணர்வுகள் நுழைந்து விடுகின்றன. பொழுதுபோக்கு மகிழ்ச்சி அல்ல, தப்பிக்கும் மகிழ்ச்சி அல்ல, ஆனால் நான் தனியாக இல்லை என்ற அறிவிலிருந்து வரும் ஆழமான, அசைக்க முடியாத மகிழ்ச்சி. நான் பாதுகாக்கப்படுகிறேன். நான் பெரியதொரு விஷயத்துடன் இணைக்கப்பட்டுள்ளேன். Yogananda நமக்கு பயத்திலிருந்து தப்பிக்கச் சொல்லவில்லை. மாறாக தெய்வீக நினைவின் அமைதியான சக்தியின் மூலம் அதை மாற்றுவதற்குச் சொல்லினார். இறுதியிலே அதுவே உண்மையான பாதுகாப்பு அல்லவா? உங்களுக்கு புறம்பாக எதுவும் உங்களுக்குள் உள்ள ஒளியை விட பெரியதல்ல என்பதை சந்தேகமின்றி அறிந்து கொள்ளுங்கள். குறிப்பாக அந்த ஒளி முழுமையாக கடவுளை நோக்கி திரும்பியிருக்கும்போது. எங்கள் அன்பு குரு யோகானந்தாவின் வார்த்தைகள் உங்கள் மனதில் எப்படி பிரதிபலிக்கின்றன? உங்கள் உணர்வுகளை பகிருங்கள். மேலும் நீங்கள் தனியாக இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.